தொடர் மழையின் காரணமாக விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதியில் உள்ள 40 கண்மாய்கள் நிரம்பியுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜெயிலானியிடம் கேட்டு பெறலாம். ஜெயிலானி, வணக்கம். தொடர் மழையால் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கண்மாய்களின் நிலைகள் எவ்வாறாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
பிரீதா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது பிளவக்கல் பெரியாறு மற்றும் கோயிலார் அணை. பிளவக்கல் பெரியார் அணை 47 அடி முழு கொள்ளளவும், கோயிலார் அணை 42 அடி முழு கொள்ளளவும் கொண்டது. ஏற்கனவே நவம்பர் மாதத்தில் பெய்த தொடர் மழையின் காரணமாக பிளவக்கல் பெரியார் அணை மற்றும் முழு கொள்ளளவு எட்டிய நிலையில் பின்னர் பாசன வசதிக்காக நவம்பர் 27ஆம் தேதி விவசாயிகளுக்கு தண்ணீரானது திறக்கப்பட்டது. தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் கடந்த சில தினங்களாக வத்திராயிருப்பு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான கூமாப்பட்டி, தம்பிப்பட்டி, கோட்டையூர், மகாராஜபுரம், பிளவக்கல் பெரியார் அணை, கோயிலார் அணை உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக பிளவக்கல் பெரியார் அணை மற்றும் கோயிலார் அணைக்கு மீண்டும் நீர்வரத்து அதிகரித்து இரு அணைகளும் நிரம்பி வருவதன் காரணமாக அணைகளிலிருந்து தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த அணைகளுக்கு உட்பட்ட பெரியகுளம், விராகசமுத்திரம், எஸ் கொடிக்குளம், வில்வராயன்குளம், பூரிப்பாறை குளம், நத்தம்பட்டி, சுந்தரபாண்டியம், பாட்டைக்குளம் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட கண்மாய்கள் நீர்வரத்து அதிகரித்து மீண்டும் அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. மேலும் கண்மாய்களில் நீர் நிரம்பி மறுகால் பாய்வதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அது குறித்தான ஒரு பருந்து பார்வைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம் பிரீதா. மேலும் தற்போது இந்த கண்மாய்கள் என்பது செடிகள் நிறைந்து ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக கண்மாயின் பரப்பளவானது குறைந்து காணப்படுகிறது. இது குறித்தான காட்சியும் பருந்து பார்வையிலே நமக்கு தெரிகிறது. உடனே இந்த கண்மாயில் நீர் வற்றிய பின்னர் மீண்டும் கண்மாய்களை ஆக்கிரமிப்புகளை அகற்றி, அதாவது முன் செடிகளை அகற்றி அணைகளை நீர்நிலைகளை தூர்வார வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. பிரீதா.
நீர்நிலைகளின் நிலவரங்கள் குறித்தும் கண்மாய்கள் குறித்தான பொதுமக்களுடைய கோரிக்கைகள் குறித்தும் பதிவு செய்தமைக்கு நன்றி ஜெயிலானி.